அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய பணத்தினை வாங்கி கொண்டு நீங்கள் எப்பொழுது கொடுத்தீர்கள், எதற்காக கொடுத்தீர்கள், நீங்கள் கொடுத்ததற்கு சாட்சிகள் இருக்கின்றதா என பலவிதமாக கேள்விகளை கேட்டு ஏமாற்ற நினைக்கக்கூடிய உங்களிடம் பணம் கடனாக வாங்கிய நபர்களை வெகு விரைவாக உங்களை தேடி வந்து பணத்தை கொடுக்கச் செய்யக்கூடிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஏதாவது ஒரு உதவிக்காகவோ அவசர தேவைக்காகவோ உங்களை நாடி வந்து மிகவும் பணிவோடு பணத்தினை கடனாக கேட்ட பல ஆண்களும் பெண்களும் நீங்கள் பணம் கொடுத்து சில நாட்களோ சில ஆண்டுகளோ ஆன பிறகும் அந்த பணத்தினை முறையாக திருப்பி கொடுக்காமல் இழுத்தடித்து கொண்டிருப்பார்கள். கேட்கச் செல்லும் பொழுதெல்லாம் உங்களை அவமானப்படுத்தக்கூடிய வகையில் பேசுவார்கள். அவர்களுடன் சண்டை போட்டுக்கொண்டு வீண் பிரச்சனைகள் வேண்டாம் என்று நீங்கள் ஒதுங்கியிருப்பதை அவர்களுக்கு சாதகமாக எடுத்து கொண்டிருப்பார்கள். இதுபோன்று இருக்கக்கூடிய நபர்களை உங்களிடம் வாங்கிய பணத்தை வெகு விரைவாக வந்து கொடுக்கச் செய்யக்கூடிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுடைய பணம் யாரிடம் கொடுத்து பல நாட்கள் பல வருடங்கள் ஆகிறதோ அவரே தேடி வந்து உங்களுடைய பணத்தை திரும்பி கொடுக்கச் செய்யக்கூடிய இந்த முறை செய்வதற்கான சரியான நாள் என்று பார்த்தால் வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் குளித்து முடித்துவிட்டு ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய அரச மர விநாயகர் இருக்கும் இடத்திற்கு சென்று முதலில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு ஒரு அச்சு வெள்ள துண்டினை எடுத்து அதில் உங்களுடைய எதிரியின் பெயரை 4 பக்கங்களிலும் ஒரு கூரான ஆயுதத்தை கொண்டு தெளிவாக தெரியும்படி எழுத வேண்டும். இவ்வாறு எழுதிய அந்த அச்சு வெள்ள கட்டியை ஆலமரத்தின் அடியில் இருக்கக்கூடிய எறும்பு பொந்தின் பக்கத்தில் வைத்துவிட்டு சிறிதளவு நீர் தெளிக்க வேண்டும். அப்பொழுது 11 முறை எதிரியின் பெயரைச் சொல்லி இந்த அச்சு வெல்லத்திற்கு என்ன நடக்கிறதோ அதே பாதிப்பு உன்னுடைய உடலில் நடக்க வேண்டும். எனக்கு நீ தர வேண்டிய பணத்தை தரும் வரை அந்த பாதிப்பு உனக்கு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வைக்கக்கூடிய அச்சு வெல்லத்தினை வாய்ப்பு இருந்தால் சிகப்பு எறும்புகள் இருக்கக்கூடிய எறும்பு புற்றின் பக்கத்தில் வைத்து விடுங்கள். அவை எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமாக அந்த அச்சு வெல்லத்தினை அரிக்கின்றனவோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் தர வேண்டிய நபரினுடைய உடம்பில் வலிகளும் எரிச்சலும் ஏற்படும். உயிருக்கு ஆபத்தில்லாமல் நீங்கள் கொடுத்த பணத்தினை திரும்ப பெற இதை நீங்கள் செய்யலாம். அந்த எரிச்சல் வந்திருக்கக்கூடிய நபருக்கு எரிச்சல் வரும் பொழுதெல்லாம் உங்களிடம் பணம் வாங்கியது ஞாபகம் வந்து கொண்டிருக்கும். இதை ஒரு நபருக்கு செய்வதாக இருந்தால் ஒரு முறை மட்டும் செய்தால் போதும். இதே போல் பல நபர்கள் உங்களிடம் பணம் வாங்கி ஏமாற்றியிருந்தால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக வேறு வேறு நாட்களில் மட்டுமே செய்ய வேண்டும். இந்த முறையினை செய்யும் பொழுது உங்கள் ஊர் பகுதி என்றால் பிறர் அந்த அச்சு வெல்லத்தில் எழுதியிருக்கக்கூடிய பெயரை பார்த்து அதனால் ஏதாவது பாதிப்பு ஏற்படும் என்று நீங்கள் நினைத்தால் எதிரிகள் வாங்கிய பணத்தினை வெகு விரைவாக தரக்கூடிய, எதிரிகளுக்கு பணம் தரும் வரையில் மட்டும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மை மற்றும் தாயத்து எம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.